வணக்கம். செல்வகுமாரின் மாலை 6:30 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 14 புதன்கிழமை மாலை ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே எதிர்பார்த்த வழித்தடத்திலே இடிமின்னல் கனமழை பொழிவு தொடர்ந்து முன்னேறி வருகிறது. இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது இடி மின்னலுடன். இந்த மழைப்பொழிவு தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. அதே போல கரூர் மாவட்டம் தெற்கு பகுதி, திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது மணப்பாறை, கடவூர் சுற்றுவட்டார பகுதி மழை புதுக்கோட்டை மாவட்டத்தில் நுழைந்து அது கந்தர்வக்கோட்டை வழியாக ஒரத்தநாடு வழியாக டெல்டாவில் நுழைவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது திருச்சி மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாநகரத்திலும் கடும் இடி மின்னல் மழை. திருச்சி மட்டுமல்ல, முசிறி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியும். அதே போல நாமக்கல், சேலம் மாவட்டத்திலும் மழை. சேலம் மாவட்டத்திலும் சேலத்தை நோக்கி மேற்கு பகுதியிலிருந்து மழை முன்னேறி வருகிறது. நாமக்கல் மாவட்டம் மத்திய பகுதியிலிருந்து கிழக்கு பகுதி நோக்கியும், சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி நோக்கியும் முன்னேறி வந்து கொண்டிருக்கிறது. அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழை, கனமழை, இடி மின்னலுடன் கூடிய மழை, காற்றுடன் கூடிய மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது அங்கே திருப்பத்தூர் மாவட்டம். அடுத்ததாக அந்த மழைப்பொழிவு வேலூர் மாவட்டத்திற்கும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை நோக்கி முன்னேறும். தருமபுரி மாவட்டம் மழை அது கள்ளக்குறிச்சி மாவட்டம் நோக்கியும், தருமபுரி மாவட்டத்தோட பாப்பிரெட்டி, அரூர்லாம் பொழிந்துவிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நோக்கியும், சேலம், நாமக்கல் மழை கடலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை நோக்கியும், திருச்சி மாவட்ட மழை அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களை நோக்கி முன்னேறும். இன்னும் சற்று நேரத்தில் கந்தர்வக்கோட்டை சுற்று வட்டாரத்திற்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தின் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து தஞ்சாவூர் மற்றும் ஒரத்தநாடு பகுதி வழியாக டெல்டா மாவட்டங்களுக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நல்ல மழை, இடி மின்னலுடன் கூடிய மழை, காற்றுடன் கூடிய மழை. அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கான வேண்டுகோள். பல்வேறு இடங்களில் அறுவடை பணி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம்னா, கோடை மழை கடுமையாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். விதைக்கும் பொழுது நிறைய பேர்களின் எள் விதைப்பை பாதித்தது, உளுந்து விதைப்பை பாதித்தது. பலர் மழை இல்லையே, மீண்டும் விதைக்கலாமா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு சொன்ன ஒரே தகவல், கோடையில் கண்டிப்பாக மழை, கனமழை உண்டு. அறுவடை நேரத்திலாவது வந்து பாதிக்கும். அறுவடை செய்ததை உலர்த்திவிட்டு அதை மீட்டெடுக்கும் நேரத்திலாவது ஒரு இடையூறு கொடுக்கும். கண்டிப்பாக கோடையில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. அது மே மாதத்தில் கூடும் என்று சொல்லியிருந்தோம். அது உறுதியாகி இருக்கிறது. எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே தெரிகிறது. இன்றைக்கு தான் இந்த உச்சபட்ச வேர்வை, இந்த வியர்வை டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேர்வைக்கு காரணம் தெற்கு காற்று நுழையவில்லை. தெற்கு காற்று அந்தமான் கடற்பகுதி நோக்கி சற்று திசை மாறி இருக்கிறது இலங்கை வழியாக. மேற்கு காற்று மட்டும் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டங்கள்லையும் நாமக்கல், சேலம் மாவட்டத்திலையும் பெய்யக்கூடிய மழை, அந்த மழை அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை மேலெழுப்பி கிழக்கு நோக்கி அனுப்பி கொண்டிருக்கிறது. ஒரு இடத்துல உள்ள சூட்டை கிளப்பிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதனால கடும் புழுக்கம் நிலவுகிறது. இந்த புழுக்கம் மழையை வரவேற்பதற்கே. ஆக இங்கே காற்று லேசாகி மேலெழுந்து விட்டது. இங்கே அனல் காற்று தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த அனல் வீசக்கூடிய இந்த வியர்வை இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் இந்த மேற்கு மாவட்டத்திலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மழை வந்து பொழியும். சிவகங்கை மாவட்ட மழை தொண்டிக்கு வந்தது. புதுக்கோட்டை மழை புதுக்கோட்டை கடலோரம் மற்றும் தஞ்சாவூர் கடலோரத்திற்கு வரும். கந்தர்வக்கோட்டை மழை தஞ்சாவூர் மாவட்டத்தில் நுழைஞ்சு திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வரும். அதே போல திருச்சி மாவட்டத்தில் பொழிந்து கொண்டிருக்கூடிய மழை தஞ்சாவூர் வடக்கு, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை, திருவாரூர் வடக்கு கடலோர பகுதிகளுக்கு வரும். சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி மாவட்டத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மாவட்ட மழை காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டம் வழியாக திருவண்ணாமலை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மேற்கு பகுதிக்கு பொழியும். காஞ்சிபுரத்தோட மேற்கு பகுதிக்கும் தெற்கு புறத்துக்கு பொழியும். சென்னையை ஒட்டிய காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு, அதாவது ஸ்ரீபெரும்புதூருக்கு கிழக்கே பொழிவதற்கு வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. தாம்பரத்திற்கு தெற்கே வாய்ப்பு இருக்கிறது. அதே போல செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், மதுராந்தகம், மாமல்லபுரம், அச்சிரப்பாக்கம், அதே மேல்மருவத்தூர் இந்த பகுதிக்கு வாய்ப்பு இருக்கிறது நள்ளிரவு அதிகாலையில். இப்போ மேற்கிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய மழை வடகோடி பகுதி, திருவள்ளூர் மாவட்ட கடலோரம், சென்னை மற்றும் செங்கல்பட்டு கடலோரம், வடக்கு கடலோரத்தை ஒதுக்கிவிட்டு பிற பகுதிகளுக்கு நாளை அதிகாலை வரை வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு ஒருவேளை ஒதுக்கினால் சில இடங்களை துளியும் கவலைப்படாதீர். இன்றைக்கு தேதி 14.
பருவமழை தொடங்குவது 26ஆம் தேதி என்று நாம் உறுதி செய்திருக்கிறோம். 25, 24 கூட அது பருவமழை போல் கனமழை பொழிய போகுது. 20ஆம் தேதியிலிருந்தே பருவமழை போல் தெரியும். அது வந்து ஒரு உயரழுத்தம் காரணமாக வடக்கு போய் தெற்கு நோக்கி திரும்பும். வங்கக்கடலில், அரபிக்கடலில் வங்கக்கடலில் உருவாகும். அதே நேரத்தில் அரபிக்கடலிலும் காற்று சுழற்சி உருவாகி காற்றை கட்டுப்படுத்தி கேரளா கடலோரத்தில் 26, 27, 28 தேதிகளிலேயே தென்மேற்கு பருவமழையை தொடக்க இருக்கிறது. ஆகவே கட்டுப்பாட்டு அமைப்பாக அரபிக்கடல் நிகழ்வும், காற்றை ஈர்க்கும் அமைப்பாக வங்கக்கடலும் நிகழ்வும் அமைந்து இந்த மாத இறுதியில் 14 விட 15 மழைப்பொழிவு தீவிரம் கூடுதல். மாவட்டத்தின் பல மாவட்டங்களில் பரவலாகும். 15 விட 16 தீவிரம் கூடுதல், 16 விட 17 தீவிரம் கூடுதல். இப்படி 22ஆம் தேதி வரை கூடிக்கொண்டே போகும். 22இலிருந்து பருவமழை போலவே மேற்கு திசை காற்று வலுவாக வீச ஆடிக்காற்று போல் மே மாத இறுதி வாரம் ஆடிக்காற்று போல் மேற்கிலிருந்து காற்று வீசும். அதாவது குப்பைகளையும் மண் புழுதியையும் முதலிலே கொண்டு வரும். மழை இல்லாத பொழுது, பிறகு மழையோடு வரும். ஆடிக்காற்று போல் ஆடிக்காற்று மே இறுதியில், ஆடிக்காற்று என்றால் உங்களுக்கு தெரியும், தென்மேற்கு பருவக்காற்றோட வலுவான காற்று ஆடி மாதம் தான் இருக்கும். இந்த ஆண்டு அது மே மாதம் 22ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறுகிறது. 20ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறும், 22ஆம் தேதி மேலும் வலுப்பெறும். அது வங்கக்கடலிலே மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, கோடியக்கரை முனை மற்றும் கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். பாலக்காட்டு கணவாயிலையும் 45, 50க்கு குறையாது இருக்கும். சில நாட்கள் 60 கிலோமீட்டர் வேகத்திலையும் பாலக்காட்டு கணவாயில் இருக்கும். ஆகவே இது சில நேரங்கள் இருந்தாலும் சில மணி நேரங்கள் ஓய்ந்திருக்கும் பொழுது அங்கு மழைப்பொழிவையும் கொடுக்கும். சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். முக்கோணம் மற்றும் ஆர்வேலூர், நெகமம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிர மழைப்பொழிவாகி மே இறுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகி நல்ல ஒரு மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நம்ம ஏற்கனவே சொல்றோம், முன்கூட்டியே பருவமழை தொடங்கும், முன்கூட்டியே அணை நிரம்பும். மேட்டூர் அணை ஜூன் 12 திறப்பதற்கு பதிலாக முன்கூட்டியே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அணைகளை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் மீண்டும் ஜூன் 12 அல்ல திறப்பு, ஜூன் மாதம் முதல் வாரத்திலேயே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேட்டூர். அதற்குள்ளேயே மேட்டூர் நிரம்பும். கர்நாடக அணையிலிருந்து தண்ணீர் வராவிட்டாலும் கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை பொழிந்து கர்நாடக அணையிலிருந்து திறக்காமலே மேட்டூருக்கும் கர்நாடக அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழை பொழிவு வந்து அணையை நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி அனைத்து அணைகளுமே நிரப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து அணையும் நிரம்பாவிட்டாலும் நிரம்பி இருக்கும் அணையை நிரம்பி கணிசமாக உயர்ந்திருக்கக்கூடிய அணையை நிரப்பும். அனைத்து அணையும் ஜூலை மாதத்தில் நிரம்பும். பவானி சாகர் எல்லாமே ஜூலை மாதத்தில் நிரம்பும் இந்த ஆண்டு. ஆகவே நல்ல மழை காத்திருக்கிறது. வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். வந்து கொண்டிருக்கிறது. மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலிருந்து மழை கடலோரம் வந்தடையும். வடகோடி மட்டும் இன்றைக்கு ஒதுக்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒதுக்கினாலும் இன்றைக்கு ஒரு சில இடங்களை கவலைப்படாதீர். வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பரவலாக போகிறது. மழை, கனமழை காத்திருக்கிறது.
தற்பொழுது அறுவடை செய்து கொண்டிருப்பவர்கள் மூடி பாதுகாத்திட வேண்டும். எள் அறுவடை செய்திருக்கிறீர்கள், டெல்டாவிலே உளுந்து அறுவடை செய்திருக்கிறீர்கள். காற்றுடன் கூடிய மழை இருக்கும் என்பதனால வரக்கூடிய நாட்களில் இன்றைக்கும் கூட நீங்கள் மூடி வைத்திருக்கும் தார்பாலினை காற்று தூக்கி கொண்டு செல்லலாம். பத்திரமாக பாரம் வைத்து தூக்காதவாறு அதாவது சுற்றிலும் பாரம் வைத்து தூக்காதவாறு வைக்க வேண்டும். தாழ்வான பகுதியில் இருந்தால் விரைவிலே வரக்கூடிய நாட்களிலாவது மேடான பகுதிகளிலே நீங்கள் அதை எள்ளு பட்டறை அதாவது அதை அவிய வைத்து தான் நீங்கள் உலர்த்தி தான் அப்புறமா எள்ளை மீட்டெடுப்பீர்கள். அப்படிப்பட்ட பட்டறையை போடும் பொழுது மேடான பகுதிகளில் வைக்கணும். அதே போல் உளுந்தையும் மேடான பகுதியில் கொண்டு வைக்கணும். முற்பகலில் இருக்கக்கூடிய வெயிலை பயன்படுத்தி நீங்கள் அதை மீட்டெடுக்க வேண்டும் தானியங்களை. ஆனால் தினசரி இரவு மழை வந்துவிடும். மழை இல்லாத நாள் இருக்காது, அருகிலாவது வந்து பெய்துவிட்டு போகும். தினசரி இரவு மழை உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. நாளொன்றுக்கு ஒரு முறையாவது 1 மணி நேரம் அரை மணி நேரமாவது குறைந்தபட்ச மழை பொழிவு கொடுக்கும். கண்டிப்பாக தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.